Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம kitchen வேலைகளை ரொம்ப ஈஸியாக குயிக்காக முடிக்கிறதுக்கு தேவையான ஒரு சில Tips and tricks நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது கூடவே மழைக்காலத்துக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு டிப்ஸாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோஸ் அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சிகப்பு எறும்புகள் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல இது தூவி விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த வாசனைக்கு அந்த எறும்புகள் சுத்தமாக வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்க்கலாம். மழைக்காலத்தில் நம்ம வாங்கி வைக்கிற பல பொருட்கள் பதத்து போன மாதிரி ஆகிடும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கசூரி மேத்திலாம் நம்ம வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மழை டைமில் ரொம்ப பதத்து போன மாதிரி ஆகிடும். ஜஸ்ட் வந்து பேனில் போட்டுட்டு லைட்டாக ஒரு 2 செகண்ட் மட்டும் லைட்டாக வந்து ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ஃபுல்லாக நல்லா ஆற வச்சிருங்க. ஆற வச்சிட்டதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கசூரி மேத்தி அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க, வெந்தயக்கீரையை காய வச்சு ரெடி பண்ணுறது தான். இதை நம்ம வீட்டிலேயே கூட ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா பன்னீர், மஷ்ரூம் இந்த மாதிரியான ரெசிபிஸ்லாம் செய்யும் போது இதை யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். தாபா ரெஸ்டாரண்ட்ல நம்ம மோஸ்ட்லி சாப்பிட்ற அந்த ஃபுட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த பொருட்கள் வந்து கண்டிப்பாக சேர்ப்பாங்க. ஸோ இது நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் பதத்து போன மாதிரி இருந்தது இல்லையா? ஸோ இப்போ ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் க்ரஷ் பண்ணி பார்க்கும்போது எந்த அளவுக்கு பவுடர் ஆகுதுன்னு பாருங்கள். இது ரொம்ப நேரம் வெளியிலே வச்சிட்டோம் அப்படின்னா அகைன் வந்து அதோடைய கிறிஸ்பினஸ் வந்து கம்மியாயிடும். ஸோ அதனால் இது ஆறுனதுக்கப்புறமா உடனே ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த Tips என்னென்னு பார்க்கலாம். பில்லோஸ் வந்து அதிகமாக இல்லாத டைமில் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பில்லோ கவர் இருந்தால் போதும். நம்மக்கிட்ட வந்து பெட்ஷீட்ஸ் அதிகமாக இருந்தாலோ இல்லைனா வந்து ரேஷன் ஷாப்பில் கொடுக்குற புடவை வேட்டியெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டாக அந்த பில்லோ ஷேப்புக்கு நீங்கள் மடிச்சு எடுத்துக்கோங்க. மடிச்சுட்டு அதுக்குள்ளே வச்சுட்டு அந்த பில்லோ கவரை வந்து நல்லா மடிச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு வந்து அர்ஜென்ட்டான டைமில் பில்லோஸ் இல்லை அப்படின்னா அந்த கவரை வச்சு இந்த மாதிரி நம்ம உடனே ரெடி பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். கெஸ்ட்டுங்க யாராவது சடனாக வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு அந்த டைமில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்க்கலாம். எப்பயுமே நம்ம நான்வெஜ்லாம் வாங்கி சமைக்கிறோம் அப்படின்னா வாஷ் பண்ணும்போது ஃபைனலாக ஒரு தடவை வாஷ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த டைமில் லைட்டாக வந்து மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அந்த நான்வெஜுடைய அந்த பேட் ஸ்மெல் வந்து சுத்தமாக இருக்கவே இருக்காது. நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கூட இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே ஃபிஷ்லாம் வந்து நீங்கள் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 4 to 5 times கிட்ட நம்ம வாஷ் பண்ணுவோம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா. ஸோ ஃபைனலாக ஒரு தடவை வாஷ் பண்ணும்போது மஞ்சள் பொடியோட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஏதாவது செதில்கள் இருந்தால் கூட நல்லா க்ளீன் ஆகி வந்துடும். இந்த மெத்தடில் வாஷ் பண்ணும்போது நான்வெஜுடைய அந்த ஸ்மெல் சுத்தமாக இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற சிசருடைய அந்த ஷார்ப்னஸ் வந்து கம்மியாயிருச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடக்கூடிய அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதை இந்த மாதிரி வச்சு லைட்டாக வந்து கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நல்லா அசைச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா அதோடைய ஷார்ப்னஸ் வந்து அதிகமாகிடும். இதுக்கப்புறமா நீங்கள் பேப்பர்லாம் கட் பண்ணி பாருங்கள், நல்லா ஷார்ப்பாக கட் பண்ணும்.
அடுத்த Tips என்னென்னு பார்க்கலாம். எப்பயுமே பால் பாத்திரத்தில் பால் காய்ச்சும் போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பால் ஊற்றி காய்ச்சுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால அடியில் வந்து ஏடுகள் படியாமல் இருக்கும், நமக்கு வாஷ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் நீங்கள் பால் பாத்திரத்தில் எப்பயுமே வந்து பால் காய்ச்சும் போது பாதிக்கு பாதி பால் வச்சுட்டு நீங்கள் காய்ச்சுங்க. எப்பயுமே வந்து ஃபுல்லாவோ இல்லை முக்கால் வாசியோ நீங்கள் வச்சு காய்ச்சுறீங்க அப்படின்னா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம காய்ச்சும் போது பால் வந்து பொங்கி கீழே வழியும், நமக்கு துடைக்கிற வேலையும் அதிகமாகிடும். அதே நீங்கள் பாதிக்கு பாதி வச்சு காய்ச்சும் போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வேறு எங்கேயாவது போனால் கூட, வேறு ஏதாவது வேலையாக இருந்தால் கூட, அதை கவனிக்கலனா கூட அது நல்லா பொங்கி வரும்போது கீழே வழியாது, அந்த கார்னர்லேயே அப்படியே நின்றுடும். ஸோ எப்பயுமே பாலை வந்து காய்ச்சும் போது பாதிக்கு பாதி வச்சு காய்ச்சிக்கோங்க. அதே போல் பாலில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா பால் ஏடுகள் அதிகமான அளவில் நமக்கு கிடைக்கும். அதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்லேயே ஈஸியாக கீ பட்டர் எல்லாமே நம்ம ஹெல்த்தியான முறையில் தயாரித்து வச்சுக்கலாம். ஒரே ஒரு டைம் காய்ச்சின பால்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கால் கப் அளவுக்கு எனக்கு ஏடுகள் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக கலெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்த Tips என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் செய்கிற நான்வெஜ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும், நல்ல மணமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பவுடரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே எடுத்துக்கோங்க. பட்டை வந்து ஒரு 2 பீஸ் எடுத்திருக்கேன், 4 லவங்கம், ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக அன்னாசி பூ சேர்த்துருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. நான் கை அளவில் தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டீஸ்பூனில் கூட அளந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்திருக்கேன். ரெண்டே ரெண்டு காஞ்ச வத்தல் எடுத்திருக்கேன். காஷ்மீரி ரெட் சில்லி தான் நான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா கொரகொரப்பாக அரைச்சி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸ் பவுடராக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி நீங்கள் ஒரு பாக்ஸில் கூட போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது கூட நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கலாம். இது நல்ல மணமாக இருக்கும். நீங்கள் செய்கிற ரெசிபிஸ் எல்லாத்துக்குமே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சீ ஃபுட் ரெசிபிஸ்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பவுடர் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கன் மட்டனில் நீங்கள் பெப்பர் கிரேவி செய்யும் போது கூட இந்த பவுடர் யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பவுடர் யூஸ் பண்ணி ஒரு சீ ஃபுட் ரெசிபி தான் நான் உங்ககிட்ட செஞ்சு காட்ட போகிறேன். ப்ரெஷர் குக்கரில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளியை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆனதுமே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போது இதில் நண்டு வந்து நான் சேர்த்துக்கிறேன். நண்டு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு தடவை பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லாமே நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எப்பயுமே நம்ம எந்த ஒரு ரெசிபி செஞ்சாலுமே நம்ம வதக்குறதுல தான் டேஸ்ட்டே இருக்குது. முக்கியமாக வந்து நான்வெஜ் ரெசிபிஸ்லாம் செய்கிறோம் அப்படின்னா அந்த மசாலா எல்லாமே அந்த வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயில் வந்து நல்லா வதக்கணும். அது எல்லாமே நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி வதக்கி நீங்கள் செஞ்சால் தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல திக்கான புளிப்பு இல்லாத தயிராக பார்த்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைனா சேர்த்துக்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அகைன் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ லிட் க்ளோஸ் பண்ணிடலாம். ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷர் போட்டுடலாம். 5 விசில் வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கிறதுனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்சு ட்ரை ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து கொத்தமல்லி சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அடிக்கிற மழைக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் கோல்டு காஃப் ஃபீவர்னு இருக்கும். ஸோ சாதாரண ஒயிட் ரைஸ் கூட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அடுத்த Tips என்னென்னு பார்க்கலாம். எப்பயுமே நம்ம நான்வெஜ்லாம் சமைக்கிறோம் அப்படின்னா வாஷ் பண்ணுற அந்த சிங்கில் அந்த ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். அந்த நான்வெஜ் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடியை இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. ஒரு மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து ஸ்பாஞ்சில் லிக்விட் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அந்த நான்வெஜ்ஜுடைய ஸ்மெல் சுத்தமாக இருக்கவே இருக்காது. சாதாரணமாக நம்ம என்னதான் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணாலுமே அந்த அளவுக்கு அந்த ஸ்மெல் வந்து போகாது. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், அந்த ஸ்மெல் சுத்தமாக இருக்காது. அடுத்த Tips என்னன்னு பார்க்கலாம். சிங்கில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு மூடி அளவுக்கு டெட்டால் ஊற்றிக்கோங்க. தண்ணியை நல்லா ஃபோர்ஸாக திறந்து விட்டுருங்க. தண்ணி நல்லா அடிச்சிட்டு போகும். பைப்பில் ஏதாவது வாசனை வருது, பேட் ஸ்மெல் வருது அப்படின்னா சிங்கில் இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த தண்ணி நல்லா அடிச்சிட்டு போகும்போது அந்த வாசனையும் சேர்ந்தே போயிடும். கண்டிப்பாக இந்த வாசனைகள் திரும்பி வரவே வராது. இந்த மாதிரி பண்ணுறதுனால குட்டி குட்டியாக கரப்பான்பூச்சிகளும் சுத்தமாக வராது. ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த Tips என்னன்னு பார்க்கலாம். அடிக்கிற புயல் மழைக்கு துணி காய வைக்கிறதுக்கு சேர் இருந்தால் போதும். கொடி கட்டுறதுக்கு இடம் இல்லை, அதிகமான துணி இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக சேர் வச்சிருப்போம். சேரை வந்து பின்பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. அதில் குட்டி குட்டியாக ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஹோல்ஸ் வழியாக நல்லா திக்கான கயிறாக பார்த்து கட்டி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி கயிறு இல்லை அப்படின்னா துணியை நீளமாக கிழிச்சிட்டு அதை கூட நம்ம கட்டி எடுத்துக்கலாம். நல்லா டைட்டாக கட்டி எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் கட்டுற மாதிரியே அந்த பக்கம் இன்னொரு சேர் வச்சுட்டு அதுலேயும் இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக எல்லா சேர்லையுமே இந்த மாதிரி ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஏற்றா போல் கேப் விட்டு கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கட்டின இந்த கயிறில் நீங்கள் எவ்வளோ துணி வேணாலும் காய போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு துணிகள் காய போட்டிருக்கேன்னு. குட்டீஸுடைய துணிகள் எல்லாத்தையுமே நான் ஃபுல் அண்ட் ஃபுல் காய போட்டிருக்கேன். ரெண்டு பக்கமும் நம்ம சேர் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த சேரில் வந்து ஏதாவது ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணும். ஸோ கீழே வந்து விழுகாமல் இருக்கும். நீங்கள் எவ்வளோ துணி வேணாலும் காய வச்சுக்கலாம். கொடி கட்டுறதுக்கு உங்களுக்கு இடம் இல்லை, இல்லை அதிகமான துணி இருக்குது அப்படின்னா ரெண்டு சேர் இருந்தால் போதும். நீங்கள் எவ்வளோ துணி வேணாலும் காய வச்சுக்கலாம். புயல் மழைன்னு வந்தாலும் கவலை இல்லை, துணி காய வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு கவலைப்பட தேவையில்லை. ரெண்டு சேர் இருந்தால் போதும். வீட்டில் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் வச்சு காய வச்சுக்கலாம். எவ்வளோ லென்த்தியாக வேணும்னாலும் நீங்கள் கொடி கட்டிக்கலாம். ஸோ உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றா போல் எந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் கேப் இருக்கோ அந்த கேப்புக்கு ஏற்றா போல் நீங்கள் ரெண்டு சேரையும் கார்னரில் வச்சுட்டு அதுக்கு ஏற்றா போல் நீங்கள் கொடியை கட்டிக்கோங்க. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேரை நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஹாலில் காய வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹாலில் ஏதாவது ஒரு வேலை வருது அப்படின்னா இதை நீங்கள் ரூமில் கூட நீங்கள் தள்ளி எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம். ஸோ எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி Tips and tricks தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Keep வாட்சிங்.